குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்றைக்கி செருக்கு அறுத்தவரை பற்றி திமிரு இருக்கு பாருங்க, திமிரு பிடிச்சவெல்லாம் எப்படி அழிவான்றதை பற்றி உங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிறோங்க. முதல்ல நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறது என்னன்னா, ராவணன் வந்து சிவன்கிட்ட வந்து கடும் தவம் செஞ்சு வரம் வாங்கினாங்க, எனக்கு மரணம் சம்பவிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. மரணம் சம்பவி மனுஷ பிறந்தவன் அத்தனை பேரும் சாகணும், மரணம் சம்பவிக்காமல் இருக்காது அப்படின்னும் போது, சரி எனக்கு தேவ கந்தர்வ யட்ச கண்ணி இவங்க யாராலையும் எனக்கு மரணம் வரக்க மரணம் நிகழக்கூடாது அப்படின்னு வரம் வாங்கினாங்க. ஆனால் அதில் ஒரு இது விட்டு போச்சு என்னன்னா, மனுஷர்களால் மரணம் அவனுக்கு வேண்டான்னு அவன் கேட்கலிங்க. அதனால் ப என்ன பண்ணார் மகாவிஷ்ணு வந்து ராம அவதாரம் எடுத்தார். இது இந்த மைண்ட் செட் வச்சுக்கோங்க, ராமர் வேற இல்லை, மகாவிஷ்ணு வேற இல்லை. ராம அவதாரம் எடுத்தாருங்க. ஏற்கனவே ஒரு முறை மகாவிஷ்ணு தான் அந்த ராம அவதாரத்தில் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தலகணம் யார் யாருக்கு வருதோ அந்த தலகணத்தெல்லாம் அவர் அடக்குவார். இப்போ வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க என்னுடைய வீடியோவில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரிசை நம்பர் பார்த்தீங்கன்னா அதில் கருடாழ்வார், சக்கரத்தாழ்வார், பாமா, ருக்மிணி இவங்க நாலு பேருக்கும் அகம்பாவம் வந்து அந்த அகம்பாவத்தை வந்து ஹனுமான் மூலியமாக அதை கட்டுப்படுத்தினாருங்க. ஆனால் இப்போ ஹனுமானுக்கே ஒரு அகம்பாவம் வந்ததுங்க. இந்த சூட்சுமத்தை நீங்கள் வேறு எதிலையும் நீங்கள் கேட்டிருக்க முடியாதுங்க. இந்த செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. என்ன பண்ணாருங்க அனுமான், என்ன பண்ணார்? சீதாதேவியை தேடின்னு இலங்கைக்கு வந்தார். இலங்கையில் வந்து ராவணனோட மைந்தனை அழிச்சாருங்க. அசோகவனத்துக்கு நெருப்பு வச்சாருங்க. சீதாதேவியை பார்த்து சீதாதேவி கிட்ட வந்து மோதிரத்தை வாங்கின்னு வந்துன்னு இருந்தாருங்க. ஆகாச மார்க்கமாக வந்துன்னு இருக்கார். அப்போது அவர் நினைக்கிறாருங்க பாருங்க, நினைப்பே அவர் ஒரு மனுஷன் நினைச்சாலே அவனுக்கு தப்பா, தன்னை பற்றி உயர்வாக நினைச்சாலே அவனுக்கு அழிவுன்றது அர்த்தம். நமக்கு மிஞ்சி ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறது வேற, நம்ம உயர்ந்தவனே நினைக்கக்கூடாதுங்க. அதுதான் திருவள்ளுவர் சொல்வார் பாருங்க, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்துன்னு சொல்லிட்டு. இப்போ I come to the point. என்ன பண்ணுறாருங்க, ஹனுமான் என்ன சொல்கிறாரு, நம்ம பாரு வேற யாரும் இல்லை, நம்ம வந்து இலங்கைக்கு போய் இதை மாதிரி அவனை அழிச்சிட்டு ராவணனோட மகனை அழிச்சிட்டு சீதாதேவியை பார்த்து கணையாழி வாயின்னு லங்கையில் தீய வச்சுட்டு நம்ம வந்துன்னு இருக்கோம் பாருன்னு ஒரு மனசில் ஒரு எண்ணம். உடனே அது என்ன ஆச்சுன்னு சொன்னால், அவருக்கு தண்ணி தாகம் எடுத்ததுங்க. அதே நேரத்தில் சாயரட்ச வேலை, அந்த நித்திய கர்மாவை செய்யணும் பாருங்க. அதனால் மேலேருந்து இறங்கினாருங்க, பூமிக்கு இறங்கினார். அங்கே ஒரு ஆசிரமம் இருந்ததுங்க. அந்த ஆசிரமத்தில் ஒரு சன்னியாசி இருந்தார். இவர் அந்த சன்னியாசி கிட்ட போயிட்டு, சுவாமி நான் வந்து ராம காரியமாக போயிட்டு சீதாதேவியை பார்த்துட்டு அந்த அம்மா கிட்டேருந்து கணையாழி வாங்கின்னு வந்திருக்கேன். ஏன்னா ராவணன் சீதாதேவியை வந்து கடத்தின் போய் இலங்கையில் வச்சிருக்கான், நான் அந்த வேலையாக போயிட்டு வந்தேன் நான் அப்படின்னு தலையாட்டினார் அந்த சன்னியாசி. நீ நான் எனக்கு வந்து இப்போது சாயரட்ச வேலை, என் கடமையை நான் செய்யணும், நீர்நிலைகள் எங்கே இருக்குன்னும் போது அப்படி காமிச்சாருங்க. இவர் என்ன பண்ணார் அனுமான், அந்த நீர்நிலைக்கு போயிட்டு அந்த குளிச்சுட்டு அந்த ச சந்தியாவந்தனம் அதெல்லாம் பண்ணிவிட்டு இதுக்கு வராரு, எங்கள் ஆசிரமத்துக்கு வராரு. போகும்போது சன்னியாசிக்கிட்ட சொன்னார், இந்த கணையாழியை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், இதை பத்திரமா இருக்கட்டும், வந்து எடுத்துக்கிறேன், சீதாதேவி கொடுத்ததுன்னாரு. சொல்லிட்டு இப்படி இப்படி கா காமிச்சாருங்க சன்னியாசி. அவர் பக்கத்தில் வச்சாருங்க. இப்போ இவர் வந்து சந்தியாவந்தனம் பண்ணிட்டு திரும்பி வராரு. இதன் நடுவில் என்ன ஆச்சுன்னா, வேற ஒரு குரங்கு வந்ததுங்க. அந்த குரங்கு என்ன பண்ணிட்டுன்னா வந்து அந்த கணையாழியை எடுத்து அவர் பக்கத்தில் கிண்ணி வச்சிருக்காரு பாருங்க, அது உள்ளே போட்டுட்டு அது போயிடுச்சுங்க. இப்போ ஹனுமான் வந்து சன்னியாசியை கேட்குறாரு, சுவாமி நான் கொடுத்த கணையாழி இங்கே காணமே, எங்கே அதுன்னு கேட்குறாரு. அப்போ வந்து அவர் வந்து இதை பாரு, இந்த இது உள்ள இந்த கிங் இந்த கிண்ணத்தில் இருக்குது பாரு எடுன்னும் போது அவர் கையை விட்டாருங்க ஹனுமான். கையை விட்ட உடனே நிறைய மோதிரம், ஒரு அதே மாதிரி மோதிரம் நிறைய இருக்குதுங்க. அவருக்கு சாமி நிறைய மோதிரம் இருக்கான்னாரு. ஹனுமான் எப்பெல்லாம் வந்து அக்கிரமம் அதர்மம் தலை தூக்குதோ அப்பெல்லாம் அவதாரம் பகவான் எடுப்பார், ராம அவதாரம் எடுப்பார். அந்த நேரத்தில் வந்து ஹனுமான் அவதாரம் எடுப்பாங்க. உன்ன மாதிரி நிறைய ஹனுமான்க வந்து இங்கே போட்டது தான் இது அப்படின்னும் போது ஹனுமானுக்கு ஒன்றும் புரியல.
நேராக அங்கதன் கிட்ட வந்துட்டு அங்கதன் அடைச்சிட்டு நேராக ராமர்கிட்ட போகிறாரு. சுவாமின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி அழறாரு. என்ன அனுமான் என்னான்னு ராமர் கேட்குறாரு. என்ன சொல்லு என்னன்றாரு. சுவாமி ஆ இதோ பாரு, இந்த கணையாழியா நீ கொடுத்தது, இந்த பாரு இந்த கணையாழியை பாருன்றாரு. சுவாமி அப்படின்னாரு. இந்த பார் ஒன்றும் கிடையாது, உன்னுடைய செருக்க ஒடுக்கிறதுக்கோசரம் தான் இந்த நான் தான் அங்கே சன்னியாசியாக வந்து உனக்கு இதை மாதிரி ஒரு திருவிளையாடல் பண்ணேன்னு ஸ்ரீராமர் சொல்கிறாருங்க. அதாவது ஒரு இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் இருக்குதுங்க, every pride goes before a ஃபால்னு. தான்ற அகம்பாவம் வர்றது வந்து நீ கீழே விழறதுக்கு தான் சொல்லிட்டு. இப்போ நான் ராமாயணத்தில் சொன்னேன் பாருங்க, இதே மாதிரி பாரதத்தில் ஒரு நிகழ்வு சொல்கிறாங்க. யுதிஷ்டிரன் இருக்கார் பாருங்க. யுதிஷ்டிரன்னா தர்மருங்க. தர்மர் என்ன பண்ணார்? யாகங்கள் ஓமங்கள் யஜ்ஞங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு நிறைய தர்மம் பண்ணார். தர்மம் பண்ண உடனே தான் தான் கிதாப்புன்னு நினச்சிட்டு நம்ம எவ்வளோ பண்ணியிருக்கோம் அது பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது சகாதேவனுக்கு தெரியுதுங்க. ஏன்னா உலக நிகழ்வுகள் எல்லாம் யாருக்கு தெரியும்னா ஸ்ரீகிருஷ்ணன் தான் கடவுள். சகாதேவனுக்கு மட்டும் இந்த சூட்சமங்கள்லாம் தெரியுங்க. அது வேற கான்டெக்ட்டை தனியாக சொல்கிறேன். என்ன பண்ணுறாரு, தர்மரை வந்து ஸ்ரீகிருஷ்ணன் கூப்பிடுறாரு. தர்மா வா போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுன்னு போகிறாரு. ஏன்னா தர்மம் ப இவருக்கு தான் நான் நிறைய தர்மம் பண்ணோம், வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோன்ட்டு ஒரு இது வந்துடுச்சே, தலகணம் வந்துடுச்சே தர்மருக்கு, வான்னு கூப்பிட்டுன்னு போகிறாருங்க. எங்கே போகிறாருன்னா பாதாள லோகத்துக்கு போகிறாருங்க. உங்களுக்கு நீங்கள் கூட படிச்சிருப்பீங்க, பலி சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு ஓணம் பண்டிகை கொண்டாடுவாங்களே, அந்த இடத்துக்கு கீழே போகிறாருங்க. அங்கே போகும்போது அந்த இடத்துல வந்து தண்ணி தாகம் எடுக்குதுங்க. யாருக்கு? யுதிஷ்டர் தர்மருக்கு தண்ணி தாகம் எடுக்குது. சாமி தண்ணி எனக்கு தண்ணி தாகம் எடுக்குது எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, சரி அந்த வீட்டில் போய் தண்ணி கேளுன்னும் போது ஒரு வீட்டில் போய் கதவை தட்டுறாருங்க. யார்? தர்மர் கதவை தட்டுறாரு. அப்போது ஒரு அம்மா வராங்க. அம்மா எனக்கு தண்ணி தாகம் எடுக்குது, தண்ணி கொடுன்னும் போது ஒரு தங்க சொம்புல அந்த அம்மா தண்ணி கொடுக்குதுங்க. அந்த தண்ணியை வந்து வாங்கி குடிச்சிட்டு அந்த அம்மா கதவை பூட்டின்னு உள்ளே போயிடுச்சுங்க. அந்த தண்ணியை குடிச்சிட்டு அவர் திருப்பி கதவை தட்டுறாருங்க. என்னத்துக்கு திருப்பி கதவை தட்டுறீங்கன்னும் போது இந்த சொம்பு கொடுக்கணுன்னும் போது அதை அப்படி போட்டு போங்கன்றாங்க. அம்மா இது தங்க சொம்புமா அப்படின்னு. இருந்தாலும் பரவாயில்லன்னாங்க. அப்போவே ஒரு அடி தர்மம் இருக்குது. அப்போவே தலையில் டங்குன்னு ஒரு கொட்டு விழுந்ததுங்க. அடுத்தது ரெண்டாவது ஸ்ரீகிருஷ்ணா அவரை கூப்பிட்டுன்னு போகிறாரு. எங்கே பலி சக்கரவர்த்தி இருக்கார் பாருங்க, அவருடைய அரச சபைக்கு கூப்பிட்டுன்னு போகிறாரு.
அப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, இவர் தான் யுதிஷ்டர், தர்மர்னு பேர், நிறைய தான தர்மங்கள் பண்ணுவார், ஜனங்க வந்து க்யூவில் நின்று அவர்கிட்ட வாங்கிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு. அவரை பற்றி நான் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? ஜனங்க வந்து அவர்கிட்ட தர்மம் வந்து வாங்கிட்டு போகிறாருன்னா அந்த நாடு சரியான நாடு இல்லை. தர்மம் ஒருத்தர் கொடுத்தாங்க, தர்மம் வாங்கினாங்க, இலவசம் வாங்கினாங்கன்னா அது சரியில்லை அப்படின்னு பலி சக்கரவர்த்தி சொல்கிறாருங்க. அப்போ தர்மருக்கு அப்போவே காலில் ஊந்துட்டாருங்க, ஸ்ரீகிருஷ்ணன் காலில், நான் தப்பாக நினச்சிட்டேன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு தெரிவிக்கிற கருத்து என்னன்னா, நமக்கு என்னதான் கெட்டிக்காரத்தனம் இருந்தாலும் பாண்டித்தியம் இருந்தாலும் நான்ற EGO இருக்கக்கூடாதுங்க. ஓகே, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.